இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஒயர் எட்டுதா பாரு, எட்டுமா பாரு, ஒயர் எட்டுனா போதும். இரு, ஒயர் எட்டுனா போதும்.
அம்மாடி ஆயிரங்கால் மண்டகம்மா, அங்காள கோபுரம்மா, அது ஆயிரங்கால் மண்டகம்மா.
பேச
ஏ பொட்டிக்காரோ ஆ வந்துருச்சு கரெக்ட். இல்ல இல்ல கணேசன் கணேசன் அடிக்கிறாங்க. ஏ பொட்டிக்காரா இங்க வாடா டே கண்ணு. டே தம்பி, இந்த பா இந்த இந்த பாப்பாவை பார்த்தா எங்க பாப்பா ஞாபகம் வந்துருச்சுடா டேய். அப்படி
வணக்கம்.
அம்மா வணக்கம் அம்மா.
இருந்தாலும் இருக்கட்டும்.
இருக்கட்டும்,
பேசக்கூடிய வார்த்தைகள் போனால் போகட்டும்.
போனால் போகட்டும்.
நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமையும் பெருமையும் பேரும் புகழும் சிறந்த
மகாநாடு. ஆமாம்மா, கொண்டையனூர்.
ஆமா இந்த கிராமத்தில் எழுந்துள்ளிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மன் ஆலய மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி அம்மனுக்காக நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க.
ஆ ஆ முன்வைத்து சேர்ந்து ஆமாம்மா, சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கி வரக்கூடிய சக்தி ஹரிச்சந்திர மயான காண்டம் இல்லையோ சந்திரமதி அம்மன் வேலை பாகம்
இன்று நடத்தக்கூடிய நாடகம் என்ன புராணம்?
சிவபுராணம்.
யாரா சொன்னது?
ஃபர்ஸ்டே சொன்னாருமா ஒரு அண்ணா ரமேசன் சொன்னாங்க.
சரி, இதானா?
ஆ ஆ மயான காண்டம் சந்திரமதி அம்மன் வேலை பாகம்.
அதாவது ஹரிச்சந்திர மயான காண்டம் அல்லது ஆமா, இது மட்டும் சொல்ல போதும்.
ஆமாம்மா. ஆ சரி அம்மா. ஆ ஓகே.
இந்த நாடகத்தை பார்க்க வந்த அனைவற்று பெரும் சொந்த பந்தங்களும் உள்ளூர் பொதுமக்கள் வெளியூர் பொதுமக்களை அவற்றை பேர்ந்த சீர்திருத்தமான சிங்காரமேடையில் தெய்வீக சபையில் அமர்ந்திருக்கிறாங்க.
ஆ ஆ அமர்ந்திருக்கிறார்
அனைவற்று பேர் அம்மனுடைய ஆசி பெற்று அருள் பெற்று நோய் நொடியும் இல்லாமல் ஆண்டு போல் நீண்டு வாழ வேண்டும் என்று நம்ம கலைக்குழுவு சார்பாக மனமார்ந்த நன்றி வைக்க தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தில் சிவசந்திரமதி வேலைபாகம் ஹரிச்சந்திர மயான காண்டம்.
சார்பாக. ஆ நாடகத்தில் ஆ வேலை பாகம் மயான காண்டம் நாடகம்.
இந்த நாடகத்தில் நான் யாரு, என் பெயர் என்ன?
நீங்களையா? உங்கள் பேர் என்ன? ஆகட்டும் அம்மா.
அம்மா மங்கை மலர் பாதாதி என் மன்னன் தானைக்கும் தாய்
அம்மா, அம்மம்மா, உங்கள் பெயர் என்னம்மா? உங்கள் பெயர்?
சாப்பிட்டானா? நல்லா சாப்பிட்டானா?
சாப்பிட்டம்மா. ஆ
சாப்பிட்டியாடா?
சாப்பிட்டம்மா, வயிறுமா.
சாப்பிட்டல? இல்ல எதிரா ஒரு அரியா பையன் கூட ஆடுற
ஆ எழுந்துட்டம்மா. ஆ ஆமாம்மா.
ஆடுற போது காலில் இப்படி அமைத்திக்கிறோம்.
ஆ அது வேண்டாம்மா, அது எனக்கு ஒத்துக்காது.
பேட்டுக்குன்னா ஒண்ணுக்குள்ள எதுவுமே இருக்காது. டேய், என்னுடைய பேர் தான் சிவசந்திரமதி.
ஆ ஓ, உனது பெயர் சிவசந்திரபதி.
ஆமா
அம்மம்மா, உங்கள் பெயர் சிவசந்திரமதியாக இருந்தாலும் உங்களை பெற்றாங்களே அம்மா அப்பா யார்?
ஆமா,
உன் தாய் தந்தை யாரம்மா?
இது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ஆமாம்மா.
என் பெயர் சிவசந்திரமதியாக இருந்தும் நான் யாருக்கு மகளாக பிறந்தேன்?
இருந்தோ யாருக்கு?
என் தாயாரு, தந்தையாரு.
யாரம்மா? யாரம்மா?
என் தந்தையோ சிவபெருமான்.
ஆ ஓ, தந்தை சிவபெருமான்.
ஆமா, நேரல்ல.
தாயார் யார்?
யானை முதல் எறும்பு வரை எண்பத்தி நான்கு ஜீவ வேதலுக்கு படியிழக்கக்கூடிய கருத்தாவா வழங்கக்கூடிய தில்லையில திருட்டை கூத்தாடி திருபுரத்தை எரித்த மாயாண்டி எங்கும் நிறைந்தபடியாக அந்த மூர்த்தியாகிய சிவபெருமான் என் தந்தையார்.
வழங்கக்கூடிய ஆஹா. ஓ, தந்தையாரோ சிவபெருமான், தாயார்
ஆமா, சந்திரன், வானலோகத்திற்கக்கூடிய சந்திரன்.
ஓ, வானுலோகத்தில் இருக்கும் சந்திரன்.
ஆமா,
அம்மா, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்தால்தான் ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
எப்படி அம்மா? சிவபெருமான் ஒரு ஆண், இதோ சந்திரனாகப்பட்டவரும் ஒரு ஆண்.
சரி,
ஆணும் ஆணும் சேர்ந்து எப்படி அம்மா குழந்தை பிறந்தது? எப்படி?
ஆஹா, நல்ல கேள்வி.
ஆமாம்மா, எப்படி குழந்தை பிறக்கும்?
ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளைக்கும் வானலோகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ஒரு நாள் பூலோகத்துக்கு வந்தார்.
ஓஹோ,
இருபத்தி ஏழு மனைவி எதிர் யாருக்கு?
யாருக்கு? சந்திரனுக்கு.
ஆமா, சந்திரனுக்கு வந்து இருபத்தி ஏழு பொண்டாட்டி.
ஆ ஆ
அந்த இருபத்தி ஏழு மனைவியோட பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூலோகத்தில் அழகிய குளத்தில் குளித்து விட்டார்.
ஆ ஓஹோ,
பொம்பளைங்க எல்லாம் குளிச்சா எப்படி இருக்கும்?
அழகா இருப்பார்கள்.
பொம்பளைங்க அழகா இருப்பான், குளம் என்ன ஆயிருக்கும்?
குளம் ஒரு கந்தர கோலம் எல்லாம் கலக்கி விடுவார்கள்.
ஆமா, உங்க மாதிரி கந்தர குளம் ஆயிருக்கும்.
ஆமாம்மா, இருபத்தி ஏழு பேரும் குளிச்சா அந்த குளம் உருப்பிடுமா?
ஆமா, உருப்படுமா?
உருப்பிடாதுமா.
மஞ்சள் பூ குங்குமம் பொட்டு பூவெல்லாம்
எல்லாம் பொட்டு பூவு வளையல் சீலை ஜாக்கெட் எல்லாம் அவுத்து விட்டு குளிக்கிறாங்களே, அங்க என்ன நிலைமையில இருக்குமோ?
வளையலும் அவுத்துட்டுவாங்களா?
அம்மா, வளையலெல்லாம் இப்படி விளையாடும் போது பட்டா உடையுது இல்லை.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, உனக்கு இருக்குது.
ஆமாம்மா, எனக்கு இருக்குதுமா மூளை, மூளை இருக்கு.
ஆ, அதோட அதுக்கு மேலே அதுக்கு மேலே போக நல்லா இருக்காது.
அங்க போக மாட்டோம்மா.
ஆமா ஆமா.
ஆமாம்மா.
இப்படி அந்த இருபத்தி ஏழு மனைவிகளை சந்திரனோடு குளிக்கின்ற போது குளமெல்லாம் கலங்கிவிட்டது.
ஆ
குருமுனிவர் பார்த்தார்.
பாட்டு.
ஆமா,
ஆ
நான் குளிக்கக்கூடிய குளத்தில் யாராவது ஒருவர் வந்து குளிக்கின்றார்.
ஆ ஆ
ஆமா, மறுபடியும் யாராவது வந்து குளித்தால், ஆண் குளித்தால் பெண் குளித்தால், ம் பெண் குளித்தால்
குளித்தால் பெண்ணாக போக வேண்டும், ஆணாக போக வேண்டும். ஆ ஆணாக போக வேண்டும். ஆமாம்மா.
ஆண் குளித்தால், ம்
பெண்ணாக, பெண் குளித்தால் ஆணாக. ஆமாம்மா. ஓய்.
பெண் குளித்தால், அதாவது ஒரு ஆண் மகன் குளித்தால் பெண்ணாக வேண்டும், பெண் குளித்தால் பெண் கல்லாக வேண்டும்.
ஆ ஆ ஓஹோ,
இப்படி சபித்து விட்டு போய்விட்டார் அந்த குருமுனிவர்.
ஓ குருமுனிவர் சபம்.
ஆமா, அந்த குரு முனிவருடைய பெயர் தான் கும்ப முனிவர் என்று ஏற்றில் எழுதப்பட்டிருக்கின்றது.
ஓ கும்பமுனிவர் என்று அகட்டும் அம்மா.
ஆமா ஆமா ஆமா. சந்திரம்மாள் கர்வ பங்கத்துல அந்த முனிவருடைய பெயர் கும்ப முனிவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது அந்த புத்தகத்துல.
ஆ ஓ ஓஹோ. ஆ
அந்த கும்ப முனிவர் சாபத்தை மீது விட்டார்.
ஆ
மறுநாள் வந்து வானரோத்து நிற்கக்கூடிய சந்திரனாகப்பட்டவர் குளித்தார்.
ஆ ஆ
ஆணாக இருந்த பெண்ணாக உருவத்தை எடுத்து விட்டார், மாறிட்டார்.
ஓஹோ, யாரு? சந்திரன்.
ஆமா, உருவம் ஆயிடுச்சு.
ஆ
ஆமா, அப்படி மாறிய உடனே நாரத மகாமுனிவர் பார்த்தார்.
ஆ ஆ
சந்திரனை வைத்துதான் கலகம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஈசனாரை தேடி சென்றார்.
ஆ ஆஹா.
வன புதுமையை பார்க்க அழைத்து வந்தார் நாரதன் ஈசனை.
ஓ நாரதன்.
வருகின்ற ஒரு சிவசிவா என்ற சத்தம், என் ஆதரிக்க வேண்டும் சிவனே அப்படின்ற ஒரு சத்தம் கேட்கின்ற போது நாரத மகாமுனிவரை பார்த்து சிவபெருமான் கேட்கிறார், நாரதா, இந்த வனப்பதிமெல்லாம் பார்க்கின்ற புதுமையெல்லாம் பார்க்கின்ற வருகின்ற போது ஏதோ ஒரு சிவசிவா என்ற சத்தம், என்னை கோரி யாரோ தவம் செய்கிறார்கள், அங்கு செல்ல வேண்டும் என்று குலைக்க அறியாமல் செல்ல சந்திரன் பெண்ணாக இருப்பதை பார்த்து ஈசனுக்கு மதி மயங்கி விட்டது.
ஆ ஆ ஓஹோ, எப்படி? ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
சந்திரனோடு சேர்ந்து விட்டார் ஈசன். ஆமா, மூணே முக்கால் நாளைகளுக்குள்ள அழகான ஒரு குழந்தை பிறந்தது.
ஆ ஆ குழந்தை பிறந்தது.
ஆமா, என்ன குழந்தை?
ஆ அப்புறம் பெண் குழந்தை.
ஆமா, எத்தனை நாளைக்குள்ள?
ஆ மூணையே முக்கால் நாளிகை.
தேகப்பட்ட மூணே முக்கால் நாள்.
ஆ
ஒரு நாளைக்கு எத்தனை நிமிஷம்?
ம்,
அவ்வளோ நாளைக்கு படிக்கல.
எனக்கு என்னம்மா தெரியும், நான்லாம் படிச்சது இல்லம்மா.
தெரியுது.
அவ்வளோ நாளைக்கு படிக்கல.
பேசினாலும் வாய் வாய் விடுங்க.
ஒரு க சூரிய எடுத்து போடுங்க பாருங்க, ஒரு கல்லுக்கிட்ட குத்தி எடுக்கலாம் காலையில். ஆ ஆடுறேன்.
அதாவது ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு நிமிஷம், அல்லும் பகலும் அறுபது நாளைக்கு சொல்றாங்கல்ல.
ஆ ஓ, ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு. ஆமாம்மா.
ஆமா, ஒரு நாளைக்கு என்பது இருபத்தி நாலு நிமிஷம்.
ஆமா.
ஆமா, இதுல இருந்து கணக்கு போட்டுக்கோ எத்தனை நிமிஷத்துல குழந்தை பிறந்திருக்குன்னு. ஒண்ணு கணக்கு போட நாளைக்கு போட்டு எனக்கு ஊட்டி போய் நாலு லிட்டர் தண்ணி அடிச்சு கூட சொல்லு எப்படி சொல்லுங்க.
ஆ
ஆமா,
எடுங்க பப்பி, ரெண்டு லிட்டர் குடிக்கிறேன்.
இந்த தண்ணியா?
கேனு தண்ணி மாதிரி ஃபில்டர் தண்ணி.
சரி சரி
நான் குடிகாரன் சத்தி அளவுக்கு நான் போறதில்ல. ஆமாப்பா, கூத்தாடி போட்டு போய் தூ போயிடுறது.
சரி.
ஆ
நீ கூட பேசின எங்க ஒட்டுனே தெரியல, எங்க எங்கேயோ போய் பேசிட்டு இருக்கிற.
அம்மா, மூணே முக்கால் நாளிகைக்குள் குழந்தை பிறந்ததும்.
ஆமா, குழந்தை பிறந்து பெண் குழந்தை பிறந்து அந்த பெண் குழந்தைக்கு என்ன பெயர் வைத்தார்கள்?
ஆ என்ன பெயர் வைத்தார்?
சிவனுக்கும் சந்திரனுக்கும் பிறந்ததால் சிவசந்திரமதி என்று பெயரிட்டார்கள்.
ஓ, சிவனுக்கும் சந்திரனுக்கும் பிறந்ததனால் சிவசந்திரமதி என்று பெயர்.
ஆமா, இந்த குழந்தை ஈசனோ தேவலோக எடுத்து செல்ல முடியாது, சந்திரனோ வானலோக எடுத்து செல்ல முடியாது.
ஆகட்டும் அம்மா. முடியாது, செல்ல முடியாது.
இது எங்கடி ஒப்படைத்தாங்க?
எங்க ஒப்படைத்தார்?
சில காலமாக பிள்ளை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தார் கண்ணமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய மதிதிய மகாராஜர்.
ஓஹோ, ஒப்படைத்தார்கள்.
அவரிடத்துல ஒப்படைத்தார்கள். அப்படி ஒப்படைத்து நான் சிறு சிறப்பாக செல்வாக்காக வளர்ந்து நான் யாரை மாலையிட்டு எனக்கு எப்படி திருமணம் செஞ்சாங்க?
ஆ வளர்ந்து யாரே அம்மா? எப்படி செய்தார்?
எப்படி செஞ்சாங்க?
எப்படி அம்மா? போடு.
அம்மா எங்க மாலா தரித்ததோரே அம்மா மன்னாதி மன்னரோடி
ஓ ஓ,
ராஜனம்மா.
அடடடடடட.
அம்மம்மா அம்மா.
கணவனே கண் கண்ட தெய்வம் நினைக்கின்ற பெண்கள் கணவருடைய பேரை சொல்லக்கூடாதான்.
ஆ ஆ ஆமா.
ஆமா,
ஆ
நீயாவது சொல்ல.
அம்மா, எனக்கு கணவர் பேர் தெரியும்.
கூட இருக்கிறல
அம்மா கூட இருந்தாலும் நான் சொல்வது எப்படி, நீங்கள் சொல்வது எப்படி?
அந்த நாலு பாட்டு என்ன சொல்றேன்?
ஏய், எடுத்து கொடுக்காதீங்கப்பா, பயமாக்குது பயமாக்குது. ஏய், எடுத்து கொடுத்தீங்களா நான் வீட்டுக்கு ஓடி போயிடுறேன். ஏய், சண்டை வந்துடும், வேண்டாம்.
வா. ஏய், எல்லாம் தோற.
இருமா, வேண்டாம். நம்மளுக்கு இன்னைக்கு உனக்கு எனக்கு ஆகாது. இன்னைக்கு நீங்க அடிக்கக்கூடாது, இன்னைக்கு தெய்வம்.
அதாவது என் கணவனுடைய பெயர் அறியாம இருக்கக்கூடிய தோழி பெண் இல்லையா, சொல்லலாமல்ல?
ஆ ஆமா அம்மா. அம்மா நான் சொல்லுவேன். அப்ப நான் சொல்லட்டுமா?
அப்ப என் புருஷன் நீ கட்டிட்டு இருக்கிறியா சொல்லாத இருக்கிறதுக்கு?
நான் சொல்லட்டுமா?
சொல்லு, அதுக்கு தானே சொல்லு.
சொல்லிடலாமா? சொல்லிடுறேன். நான் அப்படின்னா அம்மா நான் சொல்லிடுவேம்மா.
என்ன தின்னா உன் வயித்துக்கு? என்னடா தின்ன?
அம்மா நானா பூதி செட்டு.
புரோட்டா தோசை.
உதைக்கிறதா உதைக்கிறதான்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலடா.
ஓ
சொல்லாதடா டேய், நீ சொல்லாதடா, நான் சொல்லிக்கிறேன். அதாவது
ஆ
சிறிய மாணவர்கள் பாடசாலைக்கு போற போது குருவாகி வாத்தியார் என்ன சொல்லி கொடுப்பாங்க?
ஆ ஆ
வாத்தியார் என்ன சொல்லி கொடுப்பாங்க?
அரி என்று சொல்வார்கள். ஆமாம்மா.
இரவு நேரத்திலே வானத்திலே ஒளி வீசக்கூடிய அந்த தெய்வத்தின் பெயர் என்ன?
சந்திரன்.
ரெண்டு சேர்த்து சொல்லு.
சந்திரன் அரி, அரிச்சந்திரன், சந்திரன் அரி, அரிச்சந்திரன்.
ம்.
ஓ, உன் கணவரோ ஹரிச்சந்திர மன்னன்.
ஆமா, இவர் என்னை எப்படி மாலையிட்டார்?
ஆகட்டும் அம்மா. எப்படி திருமணம் செய்தார்?
அதாவது ஒரு பெண்களாகப்பட்டவர் கல்யாணம் பண்ணணும்னா சுயவரம் நாட்டுவாங்க.
ஆ ஆ ஆ ஓ, சுயவரம் நாட்டுவார்.
நாட்டுடைய அரசர் சுயவரம் நாட்டுவாங்க.
ஆ ஆமா.
தன்னுடைய மகள் யாரை பிடிச்சிருக்க, தன் மகளுக்கு யாரு எந்த ஆடவனை பிடிச்சிருக்கிறோ அவங்கள திருமணம் செஞ்சுக்கலாம்.
ஆ ஆ ஆஹ
மன்னாதி மன்னர்களும் மகுடமுடி சூழ்ந்தவர்கள் ராஜாதி ராஜர்களும் எத்தனை பேருனாலும் அரசு அத அரசு சபைக்கு வரலாம்.
ஆமா.
எங்கிறதுனாலும் இப்படி நிறைய பேர் வரலாம்.
அரச சபை வரலாம்.
யாருக்கு கழுத்துல அவன் மாலை போடுறாளோ பிடிச்சவங்க கழுத்துல அவங்க தான் மணவாளர்.
ஆ ஓஹோ, பிடிச்சவங்க கழுத்துல மாலை போட்டு விட்டால் அவர்களே கணவர்.
ஆமா ஆமா.
ஆகட்டும் அம்மா.
இப்படி மணமேடையில் நிட்டு தந்தையார் அருகாம இருக்கிறார், தாய் அருகாம இருக்கிறார், நிறைய பேர் எல்லாம் இருக்கிறாங்க, தேவாதி தேவர்கள் அத்தனை பேர் இருக்கிறாங்க.
ஆ ஆஹ
அத்தனை பேர் முன்பதாக மணமேடையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன்.
ஆ
பழைய நிறைய இளவரசர்கள் திருமணம் ஆகாத இளவரசர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் நிற்கிறாங்க.
ஆ ஆ
அதுல மட்டும் ஒருத்தர் எந்திரிச்சு என் தந்தையார் மதிதேய மகாராஜனை பார்த்து கேட்கிறாரு.
ஆ எப்படி?
மதிதேய மகாராஜனே, உனக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா?
ஆ ஆ
இந்த பெண் கழுத்துல ஏற்கனவே தாலி இருக்குது, கல்யாணம் ஆகி போச்சு.
ஆ
கல்யாணம் ஆன கொண்டு வந்த அதான் ஆவண பிள்ளைய எப்படி கொண்டு வந்து நீ நிறுத்தலாம் மணமேடையில?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இது நீதி இல்லையா? இது நீதியா? இது தர்மமா? நீயே சொல்லு. இந்த சந்திரமதிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சு, தாலி கழுத்து இருக்குது, என்ன நீ எதுக்காக கொண்டு வந்து நிறுத்தின அப்படின்னு சொல்றாரு அந்த இளவரசன்.
ஆ ஆ நிறுத்தினீர்கள் ஆ
யாரால பாக்குறாங்க, யாரு கண்ணுக்கு தாலியே தெரியல.
ஆ யாரு கண்ணுக்கும் தெரியவில்லை.
யாரு கண்ணுக்கும் ஒருத்தர் கண்ணு கூட தேவாதி தேவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி என்ன ரிஷிமார்கள் அசுரர் கைக்கர் கிண்ணர் கிருடர் கூட சொல்லக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. யாரு கண்ணுக்குமே அந்த தாலி தெரியல.
அடாட.
இந்த ஹரிச்சந்திரன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுது.
ஆ
ஹரிச்சந்திரன் தான் சொல்றாரு, எப்படி மதிய மகாராஜன் உங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன் இப்படி செய்யலாமா?
எப்படி? ஆமா. ஆ
முறை கோடி மன்னவன் செங்கோலன்மை செய்யின் உரை கோடி ஒல்லாத வானம் பயல். ஒரு நாட்டில் ஓர் அரசன் தன்னுடைய நாட்டை மாற்றி மாற்றி ஆட்சி செய்து வந்தானால் அந்த நாட்டில் மழை மேக தவறி பருவமழை பெய்யாமல் போய்விடும் முன்னோர்கள் விட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆமா.
நீ நீதி தவறி விட்டாய், கல்யாணம் அவனை பொண்ணு கொண்டு நிறுத்திருக்கிற அப்படின்னு சொன்ன மாதிரி ரெண்டு பேருக்கு பயங்கரமான வாக்குவாதம்.
ஆ ஆமா. ஓஹோ.
ஆமா, முட்டி மோதி கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போதான் என்னடா பெரிய வம்பா போச்சு அப்படி என்று கௌதம மகாமுனிவர் எந்திரிச்சு வந்து நிற்கிறார் மாமேடையில.
ஓ, கௌதம மகாமுனிவர்.
ஆமா, நீங்க சண்டை யாரும் சண்டை போடாதீங்க.
ஆகட்டும் அம்மா. ஆ
இந்த சந்திரமதி கழுத்துல தாலி இருக்கிறத உண்மை, இந்த ஹரிச்சந்திர சொன்னதும் உண்மைதான்.
ஆ ஆ
என்னடா இந்த இந்த கௌதம மகாமுனிவர் இருக்கிற முற்றிலும் தெரிந்த முனிவர்னு சொல்லுவாங்களே, இந்த ஆளுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கும் அப்படி சபையில இருக்கிற இப்படி சபையில இருக்கணும் அத்தனை பேரும் சொல்றாங்க.
ஆமா. ஆ ஓஹோ.
அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆ
இவர் முன்ஜென்மத்தை அப்பதான் எடுத்து சொல்றாரு, இந்த சந்திரமதி கழுத்துல ஏன் தாலி இருக்குது நான் சொல்றேன், இத முன்ஜென்மத்துடைய கதை, முன்ஜென்மத்துல என்ன நடந்தது நான் சொல்றேன் அப்படின்ற கௌதம மகாமுனி சொல்றார்.
ஆ ஆ ஆஹா முன்ஜன். ஆ ஆ
இந்த சந்திரமதியாகப்பட்டவள் முன்ஜென்மத்துல காசி நாட்டை ஆண்டு வரக்கூடிய காசிராஜனுக்கு மகளாக பிறந்த மதிவாணியாக வளர்ந்து வந்தாள்.
ஆ ஓஹோ.
முன்ஜென்மத்துல மகள்.
காசிராஜனுக்கு மகளாக பிறந்தீர்.
ஆமா, அவள் பெயர் மதிவாணி.
ஆ ஆ
இந்த ஹரிச்சந்திரனாகப்பட்டவன் முன்ஜென்மத்துல மகத நாட்டை ஆண்டு வரக்கூடிய ஒரு ராஜனாக அரசனாக ஆட்சி செய்து கொண்டிருந்தான்.
ஆ ஆ
திருலோசனன் என்ற பெயரில்.
ஓஹோ.
என்ன பெயரு?
திருலோசன். ஆ இருந்தார்.
ஆமா, திருலோசன் என்ற பெயரில் வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்ப இப்ப மாதிரி மழை, அதாவது மாலை கொண்டு போய் போடுற மாதிரி இல்ல.
ஆ
அப்ப ஒரு வித்தியாசமான சுயவரம், வித்தியாசமான.
ஆ சுயவரங்கள்.
இப்ப மாலை யாருக்கு பிடிச்சிருக்குதோ அவன் கழுத்தில் போய் மாலை போட்டா புருஷன் ஆகுற மாதிரி கிடையாது.
ஆமா. ஆ எப்படி அம்மா?
அப்ப எப்படி இருந்தது?
ஒரு கூண்டுக்குள்ள ஒரு சிங்கம் இருக்கும்.
ஆ
அந்த சிங்கத்துக்குள்ள போயிட்டு அந்த நாமளும் அந்த கூண்டுக்குள்ள போயிட்டு சிங்கத்தோட சண்டை போட்டு அந்த சிங்கத்தை மூச்சாய் கீழே விழுற வரைக்கும் சண்டை போடணும்.
ஆ ஆ ஓ, சிங்கத்திடம்.
ஆமா, அப்படி அவன் ஒருவன் செய்கின்றானோ அன்னவனுக்கு என் மகளாகிய மதிவாணி குடிப்பேன் என்று காசிராஜனுடைய கட்டளை.
ஆ ஓஹோ, காசிராஜ மன்னன் கட்டளை.
ஆமா, சிங்கத்தோட சண்டை போட்டா யாராவது உயிரோடு இருப்பாங்களா?
என்ன என்னத்துக்கு சண்டை போடுவாங்க?
ஆ ஆமா, இந்த திருலோசன் மகத நாட்டை ஆண்டு வரக்கூடிய திருலோசன் மட்டும் அந்த சிங்கத்தோடு சண்டை போட்டு சிங்கமாகப்பட்டது மூச்சாகி கீழே விழுந்தது.
கொன்னே போடும் சிங்கம், கடிச்சே கொன்னு விடும். ஆ போட்டு ஆ
இந்த திருலோசன் தான் தன்னுடைய மதிவாணிக்கு தகுந்த புருஷன் என்று மதிவாணி திருலோசனுக்கு திருமணம் செய்தார்கள்.
ஆ செய்தார்கள்.
அப்படி திருமணம் செய்து காலை நேரத்தில் திருமணம் செய்து மணமேடையில் இருக்கின்ற தருணத்தில் திருலோசனாகப்பட்டவன் மதிவாணி சொல்லிட்டு போறாரு.
தருணத்தில் ஆ ஆ எப்படி?
தேவி மதவா மதிவாணி, நான் குளக்கரை சென்று புண்ணிய தலத்துல நீராடி சீக்கிரமா வந்துடுறேன் அவன் சொல்லிட்டு போறாரு.
ஆ ஆ ஆ ஆ
போன உடனே குளக்கரையில குளிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ
இந்த கல்யாணத்துக்கு வந்தாங்க பாரு.
ஆமா.
வந்தவங்க போனவங்க எல்லாம் போயிட்டே இருக்கிறாங்க, வந்துட்டே இருக்கிறாங்க. குதிரை மேலேயும் ஆணை மேலேயும் தேர் மேலேயும் இப்படி போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ
ஆத்தங்கரையில குளிக்கிறாரு அந்த திருலோசனை.
ஆ
பொறாமை கொள்ள கொண்டவங்க எத்தனையோ பேர் இப்பவுமே இருக்கிறாங்க, எப்பவுமே போறாங்க. எப்பவுமே அதை மாற்ற முடியாது.
ஆ ஆமா.
உலகம் பலவிதம். இப்ப நூறு பேர் உட்கார நூறு பேர் வித்தியாசமா தான், ஒவ்வொரு ஒவ்வொரு மனுஷன் ஒரு வித்தியாசமா தான் இருக்கும்.
ஆமாம்மா, வித்தியாசம்.
அதனால தான் பார்த்த பொண்ண நாம கல்யாணம் செஞ்சுக்கலாம்னு இந்த வந்த அந்த காசி நாட்டுக்கு இந்த திருலோ மகத நாட்டை ஆண்டு வரக்கூடிய திருலோசனை கல்யாணம் வந்துட்டு போயிட்டான்.
ஆ ஆ ஆ ஓஹோ.
அதனால இவன் உயிரோடு இருக்கக்கூடாது, இருக்க கூடாது.
ஆ இருக்கக்கூடாது, கூடாது.
ஆத்தங்கல்ல திருலோசனை குளிச்சுட்டு இருக்கிறாரு.
ஆமா.
ஒரு கத்தி எடுத்துட்டு போய் பின்புறமாக ஓங்கி ஒரே குத்து, இதான் முதுகுல குத்துறது.
ஆ ஓஹோ, குத்தி விடுறார். ஆமாம்மா.
ஆமா, முதுகுல குத்தன உடனே அங்கேயே அவர் இறந்துட்டாரு.
ஆ ஓஹோ.
இறந்து ஆத்துல பிளமா மிதந்துட்டு போகுது.
ஆ
மதிவாணி பாக்குற, இன்னும் மன்னவர் இன்னும் வர காணமே. கல்யாணம் காலை நேரத்துல கல்யாணம், மாலை காலையில கல்யாணம் பண்ணிட்டு போனாரு.
ஆமா.
மணமாலை அதாவது மாங்கல்யம் தரித்தாரு. மாலை நேரம் ஆகி இன்னும் மன மன்னவன் வரவில்லை என்று எங்கெங்க அங்க எங்க எங்கனாலும் தேடி பார்க்கற, எங்கேயுமே புருஷன் கிடையில, கிடைக்கவில்லை.
வரவில். ஓஹோ. ஆ
ஆத்துல பணம் முதல்ல மிதந்து போகுது.
ஓஹோ, ஆற்றில்.
ஆமா, இதுக்கு மேல நாம உயிரோடு இருக்க கூடாது.
ஆ ஆ உயிரோட இருக்கக்கூடாது,
இதுக்கு மேல மன்னவர் இருக்கிற வட்டிங்க மங்கைக்கு அழகு, பூவோட பொட்டோடு சுப மாங்கலித்தோடு இருக்கலாம்.
இருக்கலாம். ஆமா. ஆ
புருஷன் போன பிறகு நாம எதுக்கு உயிரோடு இருக்கணும்னு அந்த மதிவான அகப்பட்டவள் அவளும் ஆத்துல குதிச்சிடுறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்ப இவளும் மிதந்துட்டு போயிட்டு இருக்கிறான். அந்த கௌதம மகாமுனிவர் தவம் செஞ்சுட்டு கண் விழித்த பாக்குறா.
ஆ
இந்த அம்மா அலைமோதி அலையா வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ
பக்கம் வரும்போது அந்த அம்மாவை பிடிச்சி காப்பாத்திடுறாங்க மதிவாணி.
ஓஹோ, யாரு? கௌதம மகாமுனிவர்.
ஆமா, இந்த அம்மா உயிரோடு தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ
அவர் என்னன்னு வர கொடுக்குறாரு.
எப்படி?
அம்மா மதிவாணி,
ஆ
மஞ்சள் குங்குமத்தோடு சிறு சிறப்புமான மனமோடு மாங்கல்யத்தோடு சுகமாக வாழ்வாய் என்று வாழ்த்துறாரு.
ஆ ஆ யாரு? கௌதம மகாமுனி.
ஆமா, இந்த அம்மா புருஷனே போயிட்டாரு, இருந்துட்டாரு.
ஆ ஆ ஆமா.
இவருக்கு மனம்போன மாங்கல்யத்தோடு சுகமாக புருஷனோடு வாழ்வாய் என்று வாழ்த்துறாரு அப்படின்னு வெம்பி வெம்பி அழுகுறாங்க, வெம்பி வெம்பி அழுகுறாங்க.
ஆ அழுகிறார்கள். ஆ
சாமி கௌதம மகாமுனிவரே, முற்றிலும் தெரிந்த முனிவரே, நீங்க இப்படி பேசலாமா?
ஆ
நான் மாங்கல்யத்தோடு எப்படி வாழ முடியும்? என் புருஷன் தான் ஆத்துல போயிட்டு இருக்கிறாருல அப்படின்னு.
ஆ ஆ ஆஹ ஆ
இல்லம்மா, முனிவர் கொடுத்த சாபம் மும்மூர்த்தி தேவராலையுமே இதை தீர்க்க முடியாது.
ஆ
இது எந்த சாபத்தினாலையும் ஒண்ணும் முடியாது.
முடியாது. ஆ முடியாது. ஆ ஆ
நான் கொடுத்த வர வரம் தான், இந்த கௌதம மகாமுனி கொடுத்த வர வரம் தான்.
மறந்த ஆ
நீ என்ன செய்யற, இந்த மாங்கல்யமாகப்பட்டது உன் கழுத்திலே தான் இருக்கும். இந்த மாங்கல்யம் ஆமா கழுத்திலே தான் இருக்கும்.
ஆ கழுத்தில் இருக்கும். ஆ ஆ
அடுத்த ஜென்மத்தில் நீ சந்திரமதியாக பிறப்பாய்.
ஓஹோ, சந்திரமதியாக பிறப்பாய்.
இந்த மதிவாரியாகப்பட்டவள் சந்திரமதியாக பிறப்பாள்.
ஆ
உன் கணவராகிய திருலோசனன் ஹரிச்சந்திரனாக பிறப்பான்.
ஆ ஆ
அப்போது உனக்கு சுயவரம் ஏற்படும்.
ஆ
அப்போது இவன் தான் கணவன் என்ற அடையாளம் கண்டு கொண்டு நீங்க நல்ல மஞ்சள் குங்குமத்தோடு சுகமாக புருஷனோட பொட்டு பூவோடு பொட்டோடு நலமாக வாழ்வாய் என்று அன்று நான் வாழ்த்தினேன் என்று கௌதம மகாமுனி அத்தனை பேருக்கு எடுத்துரைக்கிறார்.
ஆ ஆ ஓஹோ, அன்று வாழ்த்தியதை என்று எடுத்துரைத்தார்.
ஆமா ஆமா, அன்னைக்கு முன் ஜென்மத்தில் இதுதான் நடந்தது.
ஆ ஆ ஆமா,
அன்னைக்கு நான் தான் வரம் கொடுத்தேன். அதனால ஹரிச்சந்திரன் சொல்வது உண்மைதான், சந்திரமதி காலத்தில் இருக்கிறது தாலி உண்மைதான் என்று உடனே எங்களுக்கு மணமாலை கல்யாண திருமணத்தை செய்து,
உண்மைதான். ஆ செய்து ஆ
ஆமா, என் மன்னவரோடு நான் வாழ்ந்து இன்ப சுகத்தில் ஈடுபட்டு அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தேன்.
ஈடுபட்டு ஆ
அந்த ஆண் குழந்தைக்கு தெய்வதாசன், அந்த லோகிதாசன் என்று பெயரிட்டு இந்த அயோத்தி மாநகரத்தில் சீரு சிறப்புமாக எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
ஓ, தெய்வதாசன் லோகிதன் இருந்தாலும்
இருந்தாலும் என் மன்னவரை ஒவ்வொரு நாளும் பார்ப்பது வழக்கம்.
ஆமாம்மா, ஆகட்டும் அம்மா.
போகலாமா?
மதாளம்.
அம்மா மன்னவரை தான் தேடி இருந்தாலும் என் மகனாகிய லோகிதாசன் அரண்மனை இருக்கின்றான்.
ஆ
உன் தாய் தந்தை அழைத்தார் என்று சீக்கிரமா கூட்டிட்டு வா.
ஆக.